இந்தியாவினுடைய 76வது குடியரசு தின வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்வதிலே நான் மகிழ்ச்சியும் பெருமையும் அடைகின்றேன். ஏனென்றால் நாம் அனைவரும் இப்போது இந்த இடத்திலே ஒன்றாக கூடி இன்று இந்தியாவிலே அனைத்து நகரங்களிலும், ஏன் எல்லா உலகத்தில் உள்ள எல்லா இந்தியர்கள் வாழக்கூடிய இடங்களிலெல்லாம் இந்த காலையிலே குடியரசு தின நிகழ்விலே கலந்து கொண்டு சிறப்பித்திருக்கின்றார்கள். நமக்கும் அப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பினை இந்த துபாய் தர்பார் அமைப்பானது இந்த IDM international யூனிவர்சிட்டியினுடைய ஒத்துழைப்பின் மூலமாக ஏற்பாடு செய்து நாம் அனைவரும் இந்தியாவை நினைவு கூற வேண்டும், இந்திய குடியரசு தினத்தை நாமும் பங்கு கொள்ள வேண்டும், இந்திய சுதந்திரத்திலே பங்கு பெற்ற அனைவருடைய அந்த போராட்ட தியாகங்களை நாம் உணர வேண்டும், இந்தியாவின் வளர்ச்சியை நாம் காண வேண்டும், அந்த வரலாற்றை நமது வருங்கால சந்ததியினர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும், அவர்கள் பேச வேண்டும் என்ற அடிப்படையில் தான் இன்றைய தலைப்பானது அழகான முறையிலே வைத்திருக்கின்றார்கள். அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். நாம் அனைவரும் இந்த துபாய் தர்பார் நிறுவனத்திற்கு ஒரு கைதட்டி அவர்களை பாராட்டுவதற்காக நான் கேட்டுக்கொள்கின்றேன். அதைவிட இன்று இந்த நிகழ்வு நடைபெறுவதற்கு காரணமாக இருந்த IDM international யூனிவர்சிட்டியினுடைய நிறுவனத்தாருக்கும் அதனுடைய அனைத்து நிர்வாகிகளுக்கும் நாம் அனைவரும் கரவொலி எழுப்பி பாராட்டுகள் தெரிவித்துக் கொள்கிறோம். முக்கியமாக ஒரு நிகழ்வு நடக்க வேண்டும் என்றால் அதுக்கு பின்னாடி யாராவது ஒரு ஆள் இருப்பாங்க, ஏதாவது பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, அவங்க முன்னாடி வரமாட்டாங்க. அப்படி பின்னாடி இருந்து செய்யக்கூடிய ஒரு ஆள் தான் நம்முடைய Muduvai Hidayath அவர்கள். அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நாம் கரவொலி எழுப்பி பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறோம். ஏனென்றால் அவர் ஒரு நல்ல மனிதர், முன்கோபக்காரர், அது வேற விஷயம். ஆனால் அதில் அவருக்கு அதன் மூலமாக நன்மையை வெளியேற்றி விடுவார், ஏதாவது செஞ்சுக்கிட்டே இருப்பார். அப்படிப்பட்டவருக்கு இந்த நேரத்தில் நாம் அனைவரும் ஒரு கைத்தட்டணும். அதை விட நான் குடியரசு தினத்தை பற்றி சொல்லணும்னா, நம்மளுக்கு குடியரசு தினம்னா என்ன தெரியும் அப்படின்னா, ஒரு தேசிய கொடியை ஏற்றுவாங்க, ஊர்ல குழந்தைகளுக்கு ஸ்வீட் கொடுப்பாங்க, தெரியும். ரெண்டு சுதந்திரத்துக்காக போராட்டப்பட்ட தியாகிகளை பற்றி தெரியும். இதனால சுதந்திரம் இந்த தியாகத்தை எல்லாம் சொல்லக்கூடிய தேசிய உள்ள படங்களை, சில படங்கள்லாம் அப்படியே தேசிய உணர்வுக்கு படங்களை பற்றி நமக்கு தெரியும், அவ்வளவுதான் தெரியும் நம்மளுக்கு. ஆனால் இந்தியாவினுடைய இந்த 1930ஆம் வருடம் இதே ஜனவரி 26ஆவது தேதி சுதந்திரம் வாங்குவதற்கு முன்பாக 17 ஆண்டுகளுக்கு முன்பாகவே இந்தியா உடைய குடியரசு ஆக வேண்டும் என்ற ஒரு நாளை மகாத்மா காந்தி அவர்கள் ஆரம்பிச்சாங்க. அந்த நாள் தான் ஜனவரி 26. அதன் பிறகு 1947ஆம் வருடம் சுதந்திரம் அடைந்தோம்.
அதற்காக போராடப்பட்ட மகாத்மா காந்தி, ஜவஹர்லால் நேரு, நம்மளுடைய அனைத்து தலைவர்களும், குறிப்பாக சொல்ல போனால் அனைத்து பெண்கள் நிறைய போராட்ட தியாகிகள் இருக்காங்க. அவர்களுடைய முயற்சினால தான் நமக்கெல்லாம் இன்னைக்கு சுதந்திரமா இருக்கிறோம். அவங்களை பாராட்ட வேண்டும். அதன் பிறகுதான் 1947 ஆண்டுக்கு பிறகு 2 வருடம் காலங்களாக அன்றைய முன்னாள் பிரதமர் நம்மளுடைய மதிப்புக்குரிய ஜவஹர்லால் நேரு அவர்கள் இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்துக்கு நமது இந்தியாவுக்கு ஏற்ற மாதிரி, அதாவது இதற்கு முந்தைய ஒரு அரசியல் சட்டம் இருந்தது, அது நம்முடைய ஆங்கிலேயர்களால் ஆரம்பிக்கப்பட்டு அதை நாம் பின்பற்றி வந்தோம். நமது இந்தியாவுடைய அரசமைப்பு எப்படி என்றால் ஜனநாயக முறைப்படி மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகளை வைத்து மக்களை நடத்தக்கூடிய ஒரு ஆட்சி முறை தான் நாம் இங்கே இந்தியாவுடைய ஜனநாயக முறையை அந்த அரசியலமைப்பு சட்டம் இருக்கின்றது. அந்த அரசியலமைப்பு சட்டத்தை ஒழுங்குபடுத்துவதற்காகவும் நெறிப்படுத்துவதற்காகவும் தான் அன்றைய பிரதமர் சட்டத்துறை அமைச்சராக இருந்த நம்ம அம்பேத்கர் ஐயா அவர்களுக்கு அந்த பொறுப்பை கொடுத்து அவர்கள் மூலமாக தான் நமது இந்திய அரசியலமைப்பு சட்டம் அன்று அமைக்கப்பட்டு இன்று வரை மிகவும் பாதுகாப்பாக நடந்து வருகின்றது. அதற்காக மதிப்புக்குரிய நம்முடைய டாக்டர் அம்பேத்கர் அவர்களுக்கு நம் அனைவரும் ஒரு முறை இந்த நேரத்தில் கையெழுத்தி பாராட்டி தெரிவித்துக் கொள்கிறோம். இப்போ நமக்கு எனக்கு முன்னால் பேசிய அன்பு சகோதரி லதா ராமகிருஷ்ணன் அவர்கள் சொன்னார்கள், குழந்தைகளுக்கு வந்து உடல் வளர்ச்சியும் மன வளர்ச்சியும் வேண்டும் என்று சொன்னார்கள். முக்கியமான ஒரு விஷயம். இன்னைக்கு எல்லாருமே அந்த காலகட்டத்தில் தான் இருந்திருப்போம். அந்த குழந்தைகள் எல்லாமே யாரும் வெளியே போய் ஓடி விளையாடலை, நண்பர்களை பார்க்க போகவே இல்லை. எல்லாமே அவங்க சொன்ன மாதிரி முகநூலில் அந்த இதில் அந்த கையில் வச்சு அதுவே முடிச்சிருந்தோம். நேற்று கூட ஒரு ஃபேஸ்புக்கில் ஒரு அம்மா போட்டிருக்காங்க, குழந்தை முதல் மாதம், இரண்டாவது மாதம், மூன்றாவது மாதம் அப்படின்னு போட்டுட்டு மூன்றாவது மாதத்தில் அந்த குழந்தை படம் போட்டுருக்காங்க. அதில் வந்து பக்கத்தில் சுற்றி ஒரு டெலஃபோனு, ஒரு ஐபேடு போட்டு கையில் ஒரு ஹெட்ஃபோன் மாட்டி விட்டுருக்காங்க. 3 மாதம் குழந்தைக்கே, நான் போய் சொல்லவில்லை, அதில் ஃபேஸ்புக்கில் போட்டிருக்கு. அவங்க ஒரு பட்டிமன்ற பேச்சாளர் உலகத்துக்கு அவங்க குழந்தைகளை அவங்க எடுத்து போட்டிருக்காங்க. நம்மளே குழந்தைகளை இப்படி செய்துவிட என்று நாம் அவர்களுக்கு நாம் ஒரு முன்னோடியாக இருக்கின்றோம். அது இருக்கக்கூடாது. அது ஏன் சொல்ல வரோம்னா, ஒவ்வொரு வருடமும் இந்த குடியரசு தின விழாவை நடக்கும் பொழுது ஒரு கருப்பொருளை தான் நடத்துவாங்க. இந்த வருஷம் நம்மளுக்கு என்ன கருப்பொருள் என்றால், தமிழில் சொல்ற பேரழிவு இல்லாத இந்தியா. அதே ஹிந்தியில வந்து நாசா முக் பாரத், அவங்களுடைய நசா முக் பாரத்னு என்ற ஒரு இந்தியனுடைய அந்த வார்த்தை தமிழ்ல வந்து பேரழிவு இல்லாத இந்தியா என்று இந்த வருடம் நம்ம குடியரசு தினத்தை கொண்டாடுறோம். அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, மனம் நலம் வேண்டியும், நல்லா புரிஞ்சுடுங்க, மனம் நலம் வேண்டியும் போதையில்லா இந்தியாவை உருவாக்க வேண்டவும் இந்த வருஷம் நம்ம ஒரு முடிவு எடுத்திருக்கோம். இந்த ரெண்டையும் நீங்க ஒத்து பாருங்க. மனநலம் அவங்க சொன்னது, உடல்நலமும் மனநலமும் வந்துடுதா? போதை இல்லாத இந்தியா. இந்த காலத்துல இப்ப பாத்தீங்கன்னா பள்ளிக்கூடங்களில், கல்லூரிகளில் தான் அந்த காலகட்டத்தை போதைப் பொருள் விற்றதை பார்க்கின்றோம். இப்போது பள்ளிக்கூடங்களிலேயே போதைப் பொருள் விற்று மாணவர்கள் எல்லாம் அடிமையாக இருக்கின்றார்கள். அதை ஒழிப்பதற்காக இந்தியா இந்த வருடம் எடுத்துக்கொண்ட முயற்சி தான் இந்த கருப்பொருள் தான் பேரழிவு இல்லாத இந்தியா. ஆக இப்படிப்பட்ட ஒரு வல்லரசாக நாம் வளர்வதற்கு நாம் அனைவரும் இறைவனை பிரார்த்தனை செய்ய வேண்டும். ஒவ்வொரு வருடமும் பார்க்கும் பொழுது நம்ம இந்திய குடியரசு தினத்தில் வந்து ஒவ்வொரு வருடமும் ஒவ்வொரு நாட்டினுடைய சிறப்பு பிரதிநிதிகள் வருவாங்க. முதல் முதலாக வந்து இந்தோனேசியாவில் இருந்து அதிபர் சுகார்னா வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு வருஷமும் ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு நாட்டிலிருந்து வருவாங்க. அமெரிக்காவிலிருந்து ஒபாமா வந்தாங்க, ஜப்பான்லேருந்து வந்தாங்க, பிரான்ஸ்லேருந்து வந்தாங்க. ஆனால் இந்த வருடமும் சிறப்பு விருந்தினர் இந்தோனேசியாவுடைய பிரபாவோ சுபியாந்தா அவர்கள் வந்திருக்காங்க. இப்போ ஆரம்பிக்கும் போதும் ஒரு இந்தோனேசியா பிரதமர் வந்திருக்கிறாரு. இன்று 75 வருடங்கள் முடிஞ்சு 76 வருடத்திலையும் அவர் வந்திருக்கிறாரு. அது ஒரு சிறப்புக்குரியது என்பதை நமக்கு சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். அதுபோல இந்திய குடியரசுத் தலைவர் இந்த நேரத்தில் இந்த குடியரசு பற்றி பேசும் பொழுது குடியரசுத் தலைவரை பற்றி பேச வேண்டும். என்றால் இந்திய குடியரசுத் தலைவர் யார் என்றால் இந்திய நாட்டுக்கே அவர்தான் தலைவர். அது மட்டுமல்ல, முப்படைகளின் தலைவர். அவ்வளவு பவருக்கு உரியவர் தான் இந்திய குடியரசுத் தலைவர். நம்ம ஆரம்பத்தில் பார்க்க போனீங்கன்னா இந்திய தேசிய குடியரசுத் தலைவராக முதல் முதல்ல ராஜேந்திர பிரசாத் இருந்தாங்க. அது அவங்களுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்தாங்க. ராதாகிருஷ்ணன் வந்தாங்க, வி வி கிரி வந்தாங்க. இப்படி வந்துட்டு நம்ம ஏபிஜே அப்துல் கலாம் அவர் வந்தாங்க. இப்போ வந்து நம்முடைய திரௌபதி முர்மு அம்மா இருக்காங்க, 15வது குடியரசுத் தலைவர். இதை நான் ஏன் சொல்றேன்னா இதெல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்திய குடியரசை பற்றி பேசும் பொழுது இந்திய குடியரசினுடைய தலைவர்கள் யார் இருந்தார்கள் அவர் பார்த்துக்கணும். அப்போ முக்கியமாக இந்திய குடியரசுத் தலைவர்களே நமக்கு வந்து மதிப்புக்குரிய முன்னாள் குடியரசுத் தலைவர் டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் அவர்கள் குழந்தைகளை நேசித்தார்கள், மாணவர்களை நேசித்தார்கள். ஏனென்றால் இந்த மாணவர்கள் தான் வருங்கால இந்தியாவை, வருங்காலத்தை, உலகத்தை நிர்ணயிக்கக்கூடிய ஒரு சக்தியாக அவர்கள் கருதினார்கள்.
தண்ணி எடுத்துக்கோங்க.
ஏனென்றால் மாணவர்கள் பெறக்கூடிய ஒழுக்கமும் அவர்கள் பெறக்கூடிய கல்வி அறிவும் அவர்களது சிந்தனையும் செயலும் விவேகமும் மட்டும்தான் ஒரு நாட்டினுடைய வளர்ச்சிக்கு முதுகெலும்பாக இருக்கும் என்பதை அவர்கள் உணர்ந்துதான் மாணவர்களை தன்னம்பிக்கை வளர்த்தார்கள். சொல்வார்கள் மாணவர்கள் எல்லாம், நீங்கள் கனவு காணுங்கள், தூக்கத்தில் வருவது கனவு அல்ல, உங்களை தூங்காமல் இருப்பதுதான் கனவு என்று அவர்கள் கூறுவார்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒரு செயலை செய்ய வேண்டும் என்றால் அந்த எண்ணம் நமக்கு வர வேண்டும். அதை நாம் செய்வதற்கு என்ன முயற்சி எடுக்க வேண்டும் என்ற எண்ணம் நம்மளுக்கு ஓட வேண்டும். அதை நிறைவேற்றுவதற்கு அந்த இலக்கை நோக்கி நாம் செல்ல வேண்டும். அப்படி சென்றால் மட்டும்தான் அந்த விஷயத்தில் வெற்றி பெற முடியும். அதுதான் அவங்க சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அதே தான் இப்போ அந்த மாணவர்கள் சொல்ல விரும்புகின்றேன். அனைத்து மாணவர்களுமே நீங்கள் நன்றாக பேசினீர்கள். நான் இப்போ விஷயத்துக்கு வந்துருந்தேன். ஏனென்றால் இன்றைய பேச்சு போட்டியில் வந்து அனைத்து மாணவர்களுமே நன்றாக பேசினார்கள். அதாவது முகுந்தன் ஆரம்பிச்சு முகுந்தன், அப்புறம் முகுந்தன் அவங்க சகோதரர் தான் பேசினாங்களா, மிருதுலா பேசினாங்க, அப்புறம் சிவா பேசினாங்க, கர்சிகா, ஹம்தான், நம்ம ஹம்தான், கடையனூர் ஹம்தான், அப்புறம் வந்து சன்னாஸ் பேசினாங்க, அப்புறம் வந்து திண்டுக்கல் ஹம்தான் பேசினாங்க, முகமது அத்னன், முகமது ஆதில், இப்படி குழந்தைகள்லாம் பேசினாங்க. பெரியவர்கள் வந்து நமது நாவூர் பிச்சை அவர்கள் பேசினாங்க, வைஷ்ணவி பேசினாங்க, திண்டுக்கல் ஜமால் மீதீன் அவர்கள் பேசினாங்க. அவங்க எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள் சொல்கிறோம். இதில் வந்து குழந்தைகளுடைய பேச்சு போட்டியில் வந்து எல்லாருமே நல்லா பேசினாங்க. யாரையுமே நம்ம குறை சொல்வதற்கு இல்லை. அனைவருக்கும் அந்த பரிசு பெற தகுதியானவர்கள் என்பதை அவர் கைதட்டுங்க. மாணவர்களே, உங்களுக்காக நீங்க கைதட்டி கொள்ளுங்க. ஏன்னா நீங்க நல்லா பேசிருக்கீங்களா. அதற்கு பிறகு உங்க பெற்றோர்களுக்கு கைதட்டி கொடுங்க. அதன் பிறகு உங்களை ஆசிரியர் பெருமக்களுக்கு ஒரு கைத்தட்டுங்க. ஆசிரியர் வரவில்லை என்றாலும் அவர்களுக்கு கைத்தட்டி கொடுங்க. இந்த நிகழ்ச்சியை நடத்துகின்ற துபாய் தர்பாருக்கு மீண்டும் முறை கைத்தட்டி கொடுங்க. இப்போ எல்லா குழந்தையும் நல்லா பேசினாங்க. ஆனா நான் குறிப்பிட்டு சொல்ல விரும்புறேன். அதாவது நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் போல பேசுனது யாரு? அத்னானா?
முகமது ஆதில்.
ஆதில். அவர் ஏன் சொல்றேன்னா, எதை பேசுறோமோ அந்த மாதிரி ட்ரெஸ் போட்டு வந்தார் பார்த்தீங்களா? அதுக்காக தான் அவருக்கு ஒரு முதல் பரிசு. தைரியமா பேசுறாரு. நீங்க தம்பி ஆங்கிலத்தில் தானே பேசுனீங்க?
ஆமாம் ஆமாம்.
அதான் ஆங்கிலத்தில்.
ஆமாம்.
அதாவது ஆங்கிலத்தில் பேசும்போதும் அந்த ஒரு துணியோட பேசினார். அது கவனிச்சேன். தமிழும் நீங்கள் படிக்க வேண்டும், தமிழிலும் பேச பழக வேண்டும் அப்படிங்களா? உங்களுக்கு வாழ்த்துக்கள். ஓகே. அடுத்தபடியாக வந்து ரெண்டாவது பேச வந்து சனாஸ் ராணி, ஜான்சி ராணியா பேசுனீங்கம்மா நீ தானேம்மா?
ஜான்சி, இது ஜான்சி ராணி பேசுனீங்க, நல்லா பேசுனாங்க. அது வந்து எப்படின்னா ஆங்கிலத்தை தான் நீ பேசுன, என்னம்மா ஆங்கிலத்தில் பேசிச்சு, அதை என்ன சொல்ல வந்த கருத்தை அப்படியே அதை சொல்லிச்சு. வாழ்த்துக்கள். அது மற்றவங்களுக்குலாம் இல்லைங்களே, இவங்க ரெண்டு பேரும் டிஃபரன்ஷியேட் பண்ணி காமிக்கிறது என்பது இருந்தால் அவங்க வந்து உடை, இவங்க வந்து ஆரம்பத்திலிருந்து கடைசி வரைக்கும் அதுலேருந்து அப்படியே நவலாம பேசுனாங்க. வாழ்த்துக்கள்.
கிளாரிட்டி.
பெரியவர்களை பற்றி சொல்லணும்னா வந்து ஒரு கவிஞர் வந்திருக்கிறார், நாகூர் பிச்சை அவர்கள். அது ஆரம்பிக்கும் போது கவிதை தான் ஆரம்பிச்சாங்க. நல்லா அவர் கவிதை புத்தகத்தை என்கிட்ட கொடுத்தாங்க, வந்தோடனே கொடுத்தாங்க. நான் பார்த்தேன். அப்போ இல்லை நீங்கள் இருங்க, இந்த Muduvai Hidayath அவங்க வெளியே இருக்கிறாங்க, அவங்கள்ட்ட சொல்லி இந்த புத்தகம் கவிதை புத்தகத்தை வெளியிட்டுருவோம், அப்போ தான் கவிதைக்கும் பெருமை, உங்களுக்கும் பெருமை, எனக்கும் பெருமை அப்படின்னு சொன்னேன். அதன் பிறகு திண்டுக்கல் ஜமாலுதீன் அவர்கள் பேசுனாங்க. அவங்க என்னமோ பாகிஸ்தான் தர்பார் மாதிரி, இது கராச்சி தர்பார் மாதிரி துபாய் தர்பாருக்கு வந்து சாப்பாடு கிடைக்கும்னு சொன்னாங்க. ஆச்சுங்களா? கட்டாயம் சாப்பாடு இருக்குன்னு கவலைப்படாதீங்க ஆச்சுங்களா? அதன் பிறகு வைஷ்ணவி பேசினாங்க. வைஷ்ணவி அவங்கள சொல்லணும், அழகா பேசினாங்க. வைஷ்ணவியுடைய அந்த பேச்சு வந்து பெண்களுடைய பங்கு, இந்திய சுதந்திரத்துல பெண்களுடைய பங்கு என்ன தலைப்பில் பேசும் பொழுது மிகவும் அழகான கருத்துக்களை கூறினாங்க. அவங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களும் பாராட்டுகளும். அதை விட முக்கியமாட்டு வந்து நம்முடைய பேராசிரியர் முஹிபுல்லா அவர்கள் கூறும்போது சொன்னாங்க, அழகா சொன்னாங்க. நம்ம வந்து அவங்க ஒரு இலங்கை சார்ந்தவராக இருந்தாலும் கூட இந்திய தேசிய அந்த குடியரசு தின நிகழ்ச்சியில கலந்து கொள்வதில் பெருமை அடைகிறேன் என்று சொன்னாங்க. அவங்க தெரிஞ்ச 3 தலைவர் மட்டும் தான் நான் நினைச்சிட்டு இருந்தேன், இவ்வளவு பேர் இருக்காங்களா அப்படின்னு அவங்க சொன்னாங்க. அதனால வந்து அதை விட ஒன்றும் இல்லை, தொடர்ந்து இதுக்கு நான் நடத்துவதற்கு நாங்கள் இடம் தருகின்றோம், வசதி வாங்கி தருகிறோம் என்று சொன்னாங்க. இப்போ இன்றைய நிகழ்வுடைய நம்ம என்ன எடுத்து சொல்ல போறோம் அப்படின்னு ஒரு கருத்து சொல்லணும்ல. முதல்ல வந்து இந்திய குடியரசு தினம் கொண்டாடியாச்சு எல்லாருமே. யாரெல்லாம் வெளியே போய் ஏதாவது கன்சுலேட் ஆஃபீஸுக்கு போயிட்டு வந்தீங்களா? இந்திய போய் அவர் வாழ்த்துக்கள். நானும் போயிட்டு வந்தேன், முதுவை சார் போயிட்டு வந்திருக்காங்க. அதனால போயிட்டு வந்து சொல்லிக்கணும்ல. ஏற்கனவே அதை வந்துட்டாங்க நம்ம அண்ணன் முஸ்தபா அண்ணா, அவங்க ஃபேமிலி எல்லாருமே வந்து வருஷம் வருஷம் நாங்கள்லாம் போவோம், கலந்து போவோம். சீக்கிரம் இருந்தீங்க அவ்வளோதான். ஏன்னா வந்து நம்ம இந்தியா வெளிநாட்டில் இருந்தாலும் இந்தியன் என்ற உணர்வோடு இருக்கணும்ல. பிறப்பால் முஸ்லீம், மொழி தமிழ், மொழியால் தமிழன், உணர்வால் இந்தியன் என்ற ஒரு அடிப்படையில வந்து நாம் இந்தியராக எல்லா இடத்திலையும் பறைசாற்றிக் கொள்ள வேண்டும். ஆக இன்றைக்கு என்ன கருத்து எடுத்துக்கூட போறோம்னா, இன்றைய வந்து இந்திய அரசாங்கம் என்ன சொல்லியிருக்குன்னா, நான் ஆரம்பத்திலே சொன்ன பார்த்தீங்களா, ஒரு கருப்பொருள்களை வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. அதாவது பேரழிவு இல்லாத இந்தியா, பேரழிவு இல்லாத இந்தியான்னு ஜென்ரலாக கொடுத்துட்டாங்க. அழிவு, பேரழிவு ரெண்டுக்கு வித்தியாசம் இருக்கு இருக்கா? கொரோனா வந்துச்சு, அது பேரழிவு.
சரிங்களா? பேரழிவு இல்லாத இந்தியா என்றால் இந்தியாவில் வந்து மாணவர்களுக்கு தான் அவங்க சொல்றது. இன்னைக்கு வந்து மனம் நலம் தேவனும், போதை மருந்தை ஒழிக்க வேண்டும். முக்கியமாக எல்லா பெற்றோர்களுக்கும் நான் இதை சொல்லிக்கொள்ள விரும்புவது வந்து, குழந்தைகளை நீங்கள் படிங்கள் படிங்கள் என்று அவர்களை நீங்கள் வந்து எப்பவும் கண்டிச்சுக்கிட்டே இருக்காதீங்க. அவங்கள ஃப்ரீயாக விடுங்க. குழந்தைகளை வந்து ஃப்ரீயாக விடுங்க. அவங்களுக்கு என்ன வேணுமோ அந்த மைண்ட்லேயே போட்டும். அவர்களோட மனதை நாம் வேற்று பக்கத்துக்கு திருப்பக்கூடாது. அந்த மனநிலை. அதனால தான் நீங்கள் அவங்க இப்போ உள்ள குழந்தைகளுக்கெல்லாம் இப்பவுமே வந்து எனக்கு அப்படி வருது இப்படி வருது மனநலம் பாதிக்க அப்படின்னு இருக்காங்கன்னு சொன்னாங்க. அவங்க வரும்போது சொல்லிட்டு வந்தாங்க. காரணம் இதுதான். குழந்தையோட எண்ணம் ஒன்று, ஒரு நதி ஓடிக்கொண்டிருக்கின்றது. நதியை ஓடக்கூடிய வழியில் போய்கிட்டு இருந்ததுன்னா அது போய்கிட்டே இருக்கும். நீங்கள் திருப்பி விட்டீங்கன்னா அந்த நதியானது நம்ம வழிக்கு தான் வருமே தவிர எந்த இலக்கை கொண்டு அடையுமோ அங்கே போய் செய்யாது. அதுபோல மாணவர்களுடைய எண்ணங்கள் என்ன இருக்கிறது என்பதை புரிந்து கொண்டு மாணவர்களை அந்த வழியை நடக்கிறதுக்கு வேண்டிய முயற்சிகளை செய்ய வேண்டும். இது மனநலம் பாதிக்காம இருக்கணும். போதைப்பொருள் அதுக்கு நான் எதுக்கு வரோம்னா, நம்ம மாணவர்களை நம்ம வந்து எப்போதும் கூடயே வச்சுக்கணும். பிள்ளைகளை ஒரு வயசு அளவு பிள்ளைகளை என்ன நம்ம பாட்டு கண்டுக்கிறதே கிடையாது. பிள்ளைகள் என்ன பண்றாங்க, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு, ஸ்கூலுக்கு போயிட்டு வரான்னா அவன் நண்பர்கள் யாரு, யார் கூட சேரா என்பதை நாம் அனைவரும் பார்த்துக்கிட்டே வரணும். அதே நேரத்தில் நம்ம பிள்ளைகளுக்கு வந்து நல்ல பழக்கத்தை சொல்லிக் கொடுப்பதற்கு மட்டுமல்ல, நல்லவர்களோட நம்ம எப்பவுமே அவங்கள பழகுவதற்கு வேண்டிய நம்ம தான் ஃப்ரெண்ட்ஸ் ஏற்படுத்தி கொடுக்கணும் அவங்களுக்கு. அப்போனா கட்டாயமாக வரும். இது இந்தியா நாடு வந்து இந்த கருப்பொருளை சொன்னாலுமே பேரழிவு இல்லா இந்தியா கொண்டு வரணும்னா இந்தியா செய்ய முடியாது. ஒவ்வொரு தனி மனிதனும், ஒவ்வொரு குடும்பமும், ஒவ்வொரு கிராமமும், ஒவ்வொரு ஊரும், ஒவ்வொரு மாவட்டமும், ஒவ்வொரு மாநிலமும் முயற்சி செய்தால் மட்டும்தான் அந்த இலக்கை அடைய முடியும். அந்த இலக்கை நாம் அனைவரும் அடைவதற்கு முயற்சி செய்ய வேண்டும். அதற்கான அந்த கருப்பொருளை நாமும் மனதில் எடுத்துக்கொண்டு நம்மால் வேண ஒரு முயற்சியை எல்லாரும் இந்த உலகம் எல்லாம் நன்றாக இருக்க வேண்டும், அனைத்து மக்களும் நன்றாக வாழ வேண்டும், எல்லாரும் இன்பமாக இருக்க வேண்டும் என்று நாம் அனைவரும் இறைவனை பிரார்த்தித்து அந்த முயற்சி எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு என்னுடைய இந்த சுதந்திர தின, இந்த குடியரசு தின நல்வாழ்த்துக்களை அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை சொல்லி நிறைவு செய்கின்றேன். நன்றி.
மாற்றணும்.